ஒரு அழகான காட்டில் ஒரு சிறிய ஆமை வாழ்ந்து வந்தது. அது மெதுவாக நடக்கும், ஆனால் மிகவும் பொறுமையும் விடாமுயற்சியும் கொண்டது. அதே காட்டில் ஒரு முயலும் இருந்தது. muyal வேகமாக ஓடக்கூடியது. அதனால் எப்போதும் தன்னைத்தானே பெருமைப்படுத்திக் கொண்டே இருக்கும். ஒரு நாள் muyal ஆமையை பார்த்து சிரித்தது. நீ இவ்வளவு மெதுவாக நடக்கிறாயே, உன்னால் எதையும் சாதிக்க முடியுமா என்றெல்லாம் கேலி செய்தது. அதற்கு ஆமை அமைதியாக, வேகம் மட்டுமல்ல முயற்சியும் முக்கியம் என்றது. muyal சிரித்துக்கொண்டே, அப்படியா, நாம் ஒரு போட்டி போடலாமா என்றது. போட்டி தொடங்கியது. muyal மிக வேகமாக ஓடி முன்னே சென்றது. ஆமை இன்னும் பின்னால் தான் இருக்கும் என்று நினைத்து ஒரு மரத்தடியில் படுத்து தூங்கிவிட்டது. ஆமை மெதுவாகவே இருந்தாலும் நின்று விடாமல் தொடர்ந்து நடந்தது. நேரம் கழிந்தது. muyal தூங்கி எழுந்தபோது ஆமை இலக்கை அடைந்து விட்டது. muyal வெட்கத்துடன் தலை குனிந்தது. ஆமை அமைதியாக சிரித்தது. இந்த கதையிலிருந்து நாம் படிக்க வேண்டிய ஒரு பாடம் என்னவென்று சொன்னால், மெதுவாக இருந்தாலும் விடாமுயற்சியுடன் தொடர்ந்தால் வெற்றி நிச்சயம்.